We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்ம வந்து இந்திய அரசியலமைப்புடைய தோற்றம், அதாவது இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம், ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன், இதை பற்றி நம்ம பார்ப்போம். இதில் வந்து முதல்ல வந்து நம்ம மேக்கிங் ஆஃப் கான்ஸ்டியூஷன் பார்க்கும்போது கான்ஸ்டியூஷன் அசம்பிளியை பற்றி முழுவதும் தெரிஞ்சுக்கணும். அப்போ கான்ஸ்டியூஷன் அசம்பிளி வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி என்ன வகையான நடவடிக்கை எடுத்தோம், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம் என்ன மாதிரி கான்ஸ்டியூஷன் அசம்பிளி ரன் ஆனிச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் அரசியல் நிர்ணய சபை, அதாவது கான்ஸ்டியூஷன் அசம்பிளி எப்படி ஃபார்ம் ஆனுச்சு, அதாவது எப்படி வந்து அது வந்து கடந்து வந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து 1919க்கு போய்க்கணும். 1919ல என்ன சட்டத்தை வரும்? மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டத்தை வரும். மாண்டேகு செம்ஸ்போர்ட். இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம் இந்தியர்கள் வந்து எதிர்ப்பாங்க. அப்ப இந்தியர்கள் எதிர்க்கிறதுக்கு காரணமாக இருக்க முதல் அமைப்பா இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் சட்டத்திட்டம் இருக்கு. அதுல தான் வந்து அரசியல் நிர்ணய சபை வேண்டுங்கிற ஒரு கருத்தாக்கம் தெரிவிக்கப்படுது. அப்ப 1919ல மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டத்தை எதிர்க்கும் வகையில அரசியல் நிர்ணய சபை அமைக்கப்பட வேண்டுங்கிற கருத்தாக்கம் அந்த சமயங்கள்ல வெளியிடப்படுது. அடுத்து 2, 1922ல காந்தியினுடைய கூற்று. 1922 காந்தி. 1922ல காந்தி என்ன சொல்றாருன்னா, இந்தியாவிற்கென தனி அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியர்களே உருவாக்க வேண்டுங்கிற கருத்தை காந்தி வெளியிடுறாரு. காந்தி என்ன சொல்றாரு, இந்தியர்களுக்கு தனி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த கருத்தை வெளியிட்டவர் காந்தி 1922ல. இது காந்தியுடைய கூற்று. அடுத்து மூணாவது நிகழ்வு. மூணு வந்து 1922ல, அதே 1922ல மத்திய சட்டமன்றத்தினுடைய சட்டசபையுடைய இரு அவை கூட்டு கூட்டம். மத்திய சட்டமன்றத்துடைய இரு அவை கூட்டு கூட்டம் எங்க நடக்குது? சிம்லாவில் நடக்குது. அதை நாம வச்சுங்க. மத்திய சட்டமன்றத்தினுடைய இரு அவை உறுப்பினருடைய கூட்டு கூட்டம் சிம்லாவில் நடக்குது. இந்த கூட்டத்தில் வந்து அன்னி பெசன்ட் அம்மையாரோட முயற்சினால இந்த கூட்டு கூட்டம் நடைபெறுது. இந்த கூட்டத்துல தான் இந்தியாவிற்கு அரசியலமைப்புனை ஏற்றுவதற்கு மாநாடு ஒன்று நடத்தணும்னு முடிவு செய்யப்படுது. அப்ப இந்திய அரசியலமைப்பு நிறைவேற்றுவதற்கு ஒரு மாநாடு நடத்தணுங்கிற தீர்மானம் எங்க கொண்டு வரப்படுதுன்னா, சிம்லா நடைபெற்ற மத்திய சட்டசபை உறுப்பினருடைய கூட்டு கூட்டத்துல இதை வந்து அன்னி பெசன்ட் அம்மையார் முயற்சினால இந்த கூட்டு கூட்டம் நடைபெறுது. அதுல தெரிவிக்கப்பட்டதுதான் இந்த கருத்து. அடுத்து நான்காவது, இந்த கூட்டு கூட்டம் நடைபெறும்னு சொன்னாங்களா, அந்த கூட்டு கூட்டம் நடைபெற்றும் போது இந்திய அரசு நிர்ணய சபைக்கு ஒரு மாநாடு நடத்தணும்னு சொன்னாங்களா, அந்த வகையில 1923ல 23 பிப்ரவரி 1923 பிப்ரவரியில் பிரிட்டிஷ் பேரரசின் கீழே நாம் வந்து ஒரு டொமினியனா இந்தியா செயல்படுவதற்கு ஏற்றவாறு ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் வேண்டும், உருவாக்கப்படணும் பற்றி அதை பற்றி கலந்துரையாடல் நடக்குது. அப்போ அந்த அரசியல் சட்டம் இயற்றுவதற்கான மாநாடு ஒன்று கூட்டுவதாக வந்து சிம்லா நடைபெற்ற இரு அவை கூட்டத்தில் முடிவு செய்கிறாங்க. அந்த மாநாடு 1923 பிப்ரவரி நடைபெறுது, அரசியல் அமைப்பு சட்ட மாநாடு. அந்த மாநாட்டில் என்ன பேசுறாங்கன்னா, டொமினியன் அந்தஸ்தா, பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழே ஒரு டொமினியன் அந்தஸ்தா நம்ம இருக்கணும், அதுக்கு நமக்குன்னு ஒரு தனி அரசியலமைப்பு சட்டம் வேணும்னு டிஸ்கஸ் பண்ணப்படுது, கலந்துரையாடப்படுது. இது வந்து 1923 பிப்ரவரியில். அடுத்த ஐந்தாவது கூற்று ஐந்து என்ன சொல்றாங்கன்னா, 1923ல, அதே 1923ல தேஜ் பகதூர் சாப்ரு, ஞாபகம் வச்சுங்க, தேஜ் பகதூர் சாப்ரு, தேஜ் பகதூர் சாப்ரு இவர் தலைமையில் நடைபெற்ற காமன்வெல்த் மசோதா, இந்திய காமன்வெல்த் மசோதா உருவாக்கப்படுது. தேஜ் பகதூர் சாப்ரு நிலையில சர் தேஜ் பகதூர் சாப்ரு தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் இந்திய காமன்வெல்த் மசோதா உருவாக்கப்படுது 1923ல. அடுத்து 1927 டிசம்பர் 28, அப்போ 28/12/1927, 28/12/1927 சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு எங்க நடந்துச்சு? சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய சென்னை இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் கொண்டு வரப்படுது. என்ன 1927 டிசம்பர் 12 டிசம்பர் 28ஆம் தேதி சென்னையில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் தீர்மானம் கொண்டு வரப்படுது. என்னன்னா, சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானத்தை நேரு முன்மொழிகிறார். சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானம், சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானம், அரசியலமைப்பு தீர்மானம் முன்மொழிந்தவர் நேரு. எந்த நேரு? ஜவஹர்லால் நேரு, ஜே நேரு. ஓகேவா? இப்போ டிசம்பர் 28 1927 வரைக்கும் வந்துட்டோம். அடுத்து 7 7 வந்து என்னன்னா 1928 ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி. அப்போ 10/8/1928 நேரு அறிக்கை. இது வந்து மோதிலால் நேரு அறிக்கை, மோதிலால் நேரு அறிக்கை.
மோதிலால் நேரு அறிக்கை வெளியாகுது. இது எது ஏன் வெளியாகுது? என்ன காரணம்னா, இந்தியர்களுக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றக்கூடிய தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரிகான் விட்டு சொல்லியிருப்பார். அந்த பிரிகானுடைய சவாலை ஏற்று மோதிலால் நேரு என்ன பண்ணுவார்னா, காங்கிரஸ் தலைமையில் மோதிலால் நேருல அமைக்கப்பட்ட குழு வந்து ஒரு அரசியல் சட்டத்தை நிறைவேற்றுவாங்க. அதாவது அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவாங்க. அந்த அறிக்கை தான் வந்து மோதிலால் நேரு அறிக்கையாக பார்க்கப்படுது. இது யாருடைய சவாலை ஏற்று? பிரிகான் விட்டு சவாலை ஏற்று மோதிலால் நேரு அறிக்கை. அடிக்கடி கேட்பாங்க, நேரு அறிக்கை எப்போ இருந்தா 10/8/1928. இப்போ ஒரு தடவை ரீகால் பண்ணுங்க. 19 மாண்டேக் ஸ்போர்ட்ஸ் சீர்திருத்த சட்டத்தை எதிர்க்கும் போது இந்தியாவுக்கு தனி அரசியல் நிர்ணய சபை சட்டம், அதாவது அரசியல் நிர்ணய சபை வேணும்னு சொல்றாங்க. 22ல காந்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்தியருக்கான தனி அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும்னு காந்தி 22ல சொல்றாங்க. அதே 22ல சிம்லால மத்திய அமைச்சரவை, அதாவது மத்திய சபையுடைய இராவையுடைய கூட்டு கூட்டத்துல அன்னி பெசன்ட் அம்மையார் ஏற்பாடு செய்றாங்க. அதுல வந்து இந்திய அரசியலமைப்பு மாநாடு நடத்தணும்னு சொல்றாங்க. அந்த மாநாடு 23 பிப்ரவரியில நடைபெறுது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா வந்து டொமினியன் அந்தஸ்தா இருக்கணும், அதே சேம் டைம் வந்து நம்மளுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இருக்கணும்னு சொல்லி சொல்றாங்க 23 பிப்ரவரியில. 23ல சர் தேஜ் பகதூர் சாப்ரு என்ன தலைமையில் என்ன நடக்குதுன்னா, இந்திய காமன்வெல்த் மசோதா உருவாக்கப்படுது. இந்திய காமன்வெல்த் மசோதா 1923 சர் தேஜ் பகதூர் சாப்ரு. ஆறாவது பாயிண்ட் என்னன்னா, 28/12/1927 சென்னையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் சுயராஜ்ய அரசியலமைப்பு தீர்மானத்தை ஜவஹர்லால் நேரு கொண்டு வர்றாரு. அடுத்து ஏழாவது பாயிண்ட் என்னன்னா, 10/8/1928 மோதிலால் நேரு அறிக்கை வெளியிடப்படுது.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.